இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவை தேர்தலுக்கு பின் நடந்த முதல் நாடாளுமன்ற கூட்டம் அது. முதன்முறையாக நாடாளுமன்றத்துக்குள் அடியெடுத்து வைத்த தமிழ்நாட்டின் பெண் உறுப்பினர் ஒருவர் யாதும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னரே வர்ணாசிரமத்திற்கு எதிராக சமத்துவத்தை போதித்த கணியன் பூங்குன்றனார் ஐயன் திருவள்ளுவன் பிறந்த மண்ணிலிருந்து வருவதாக தன்னை அறிமுகம் செய்து கொண்டார். அவர் அறிமுக பத்தியை முடிக்கும் முன்னரே கூச்சல் அரங்கை நிறைத்தது. ஆனால் அந்த அர்த்தமற்ற கூச்சலுக்கு செவிசாய்க்காமல் தனது அறிமுக உரையை முழுதாக கொடுத்து வாயடைக்க வைத்தார் அந்த பெண் நாடாளுமன்ற உறுப்பினர். அவர்தான் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் தென் சென்னை பிரதிநிதியாக மக்களவைக்குள் அடியெடுத்து வைத்த திமுக எம்பி thamizhachi thangapandian. திமுக தொடங்கப்பட்ட காலத்தில் இருந்தே அக்கட்சியின் தீவிர தொண்டனாக இருந்தவர் தங்கபாண்டியன். விருதுநகர் மாவட்டம் மல்லாங்கிணறு கிராமத்தைச் சேர்ந்த இவருக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டு ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதி பெண் குழந்தை பிறந்தது. அன்று சுமதி என பெயரிடப்பட்ட அந்த குழந்தைதான் தற்போது தமிழச்சி தங்கபாண்டியனாக வளர்ந்து நிற்கிறார். தனது மகள் தமிழச்சிக்கும் தங்கம் தென்னரசுவுக்கும் சிறுவயது முதலே திராவிட சித்தாந்தங்களையும் பெரியாரிய சிந்தனைகளையும் ஊட்டி வளர்த்தார் தந்தை தங்கபாண்டியன். இதனால் ஒரு பக்கம் தந்தையின் கண்காணிப்பில் வீட்டில் திராவிட கல்வி, இன்னொரு பக்கம் விருதுநகர் சத்திரிய மகளிர் மேல்நிலைப் பள்ளியில் உலக கல்வி என கற்று தேர்ந்து வந்தார் தமிழச்சி. படிப்போடு நிற்காமல் நாட்டியம், நாடகம், இசை, எழுத்து, பேச்சு என தமிழச்சியின் திறமைகள் வளர்ந்து கொண்டே போயின. வாசிப்பதில் ஆர்வம் கொண்ட அவர் ஷேக்ஸ்பியரின் இலக்கியங்களின் மீது ஏற்பட்ட அலாதி பிரியத்தால் மதுரை மீனாட்சி அரசு கலைக்கல்லூரியில் இளங்கலை ஆங்கிலம் பாடப்பிரிவை தேர்ந்தெடுத்தார். முதுகலை கல்வியை மதுரை தியாகராஜர் கலைக்கல்லூரியில் படித்து முடித்தார். அது மட்டுமல்லாமல் ஆஸ்திரேலியாவில் வாழும் இலங்கை புலம்பெயர் தமிழர் பற்றிய ஆய்வு மேற்கொண்டு அதிலும் முனைவர் பட்டத்தை பெற்றார். பெண்ணிய சிந்தனையோடு வளர்ந்த தமிழச்சி சென்னை ராணிமேரி கல்லூரியில் தனது பேராசிரியர் பணியை செய்து வந்தார். அந்த நேரத்தில்தான் அவரது தந்தையின் இறப்புச் செய்தி இடியாக வந்து இறங்கியது. தந்தையின் இடத்தை நிரப்ப தம்பி தங்கம் தென்னரசு முழு நேர அரசியலில் இறங்கினார். தமிழச்சியோ பொதுக்கூட்டங்கள் மற்றும் நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதோடு நிறுத்திக் கொண்டார். இரண்டாயிரத்து ஒன்றாம் ஆண்டு நள்ளிரவில் நடந்த சம்பவம் தான் முதன் முதலாக அவரை அரசியலை நோக்கி நகர்த்தியது. சென்னை மேம்பாலம் கட்டியதில் ஊழல் செய்ததாக முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதியை நள்ளிரவு ஒன்று முப்பது மணிக்கு கைது செய்தது அப்போதைய முதலமைச்சர் ஜெயலலிதா தலைமையிலான அரசு. இந்த சம்பவத்தால் திமுக போராட்டங்களில் இறங்க தமிழச்சி தனது பேனாவை ஆயுதமாக்கி எழுதுகோல் எடு தலைவா என கலைஞருக்காக கவிதை ஒன்றை எழுதினார். இந்த கவிதையை வெளியிடுவதற்காக கலைஞரே அவருக்கு கொடுத்த புனைப்பெயர்தான் தமிழச்சி. இப்படித்தான் கல்லூரி பேராசிரியையாக இருந்த சுமதி தமிழச்சியாக பரிணாமம் அடைந்தார். இரண்டாயிரத்து ஏழில் திமுக ஆட்சி அமைந்த ஓராண்டுக்கு பிறகு அப்போதைய இளைஞரணி அமைப்பாளரான மு க ஸ்டாலின் தலைமையில் நெல்லையில் இளைஞரணி மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டது. கூட்டத்துக்கு கொடியேற்ற விருந்தினராக யாரை அழைப்பது என ஸ்டாலின் கேள்வி கேட்க தங்கபாண்டியன் மகளை அழையுங்கள் என கலைஞர் பரிந்துரைத்திருக்கிறார். அதோடு வரவேற்பு பதாகையில் நான் சொல்லும் பெயரை வையுங்கள் என்று thamizhachi thangapandian என சுமதிக்கு பெயர் சூட்டியிருக்கிறார் கலைஞர். அரசு பணியில் இருந்த அவர் மாநாட்டில் பங்கேற்பதற்காக தனது பணியையே ராஜினாமா செய்திருக்கிறார். இதற்கு பின்னர் தான் அவரது அரசியல் ஈடுபாடும் அதிகரிக்க தொடங்கியது. ஆரம்பத்தில் பேச்சாளராக பயணத்தை தொடங்கிய அவருக்கு இரண்டாயிரத்து ஒன்பது மக்களவை தேர்தலில் வாய்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் எதிர்பாராமல் நேர்ந்த விபத்தால் அந்த வாய்ப்பு பறிபோனது. சிகிச்சைக்கு பிறகு மீண்டு வந்த தமிழச்சி மீண்டும் திமுக மேடைகளில் தெரிய தொடங்கினார். பின்னர் இரண்டாயிரத்து பத்தொன்பதில் தான் அவருக்கு மீண்டும் தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு வந்தது. தென் சென்னையில் களமிறங்கிய அவர் ஐந்து லட்சத்து அறுபத்து நான்காயிரத்து எண்ணூற்று எழுபத்தி இரண்டு வாக்குகள் பெற்று பெருவெற்றியை ஈட்டினார். அந்த தேர்தல் சமயத்தில் உங்கள் மீது வாரிசு அரசியல் என்ற முத்திரை இருக்கிறதே என்று கேள்வி எழுப்பப்பட, வாரிசு அரசியலா என்று கேட்கிறீர்களே, மிசா காலகட்டத்திலும் சட்டநகல் எரிப்பு போராட்டங்களின் போதும் வாரிசுகளாகிய நாங்கள் துன்பப்படவில்லையா? தலைவர் கலைஞர் கைது செய்யப்பட்ட போது நடுரோட்டில் ஸ்டாலினும் கனிமொழியும் அமர்ந்திருக்கவில்லையா? துன்பப்பட்ட நேரங்களில் திமுகவின் இன்னொரு வாரிசுகளாக இருக்கிற உங்களுக்கு ஏன் இந்த துன்பம் வந்தது என்று பத்திரிகைகளோ பொதுமக்களோ ஏன் கேட்கவில்லை என பொங்கி எழுந்தார் தமிழச்சி. இப்படி கேள்விகளாலும் பொதுமக்களின் ஆதரவாலும் அடுத்து நடந்த தேர்தலில் வென்று மக்களவைக்குள் முதல் முறையாக நுழைந்த அவர் சமரசமின்றி கேள்விகளை கேட்டு ஆளும் பாஜக அரசை திணற வைத்தார். நாடாளுமன்றத்தில் எழுபத்தி ஒன்பது விழுக்காடு வருகையை வைத்திருக்கும் அவர் இதுவரை இருநூற்றி எழுபத்தி ஒன்பது கேள்விகளை கேட்டிருக்கிறார். எட்டு தனிநபர் மசோதாக்களை தாக்கல் செய்திருக்கும் தமிழச்சி ஒன்றிய அரசின் மசோதாக்கள் மீதான விவாதங்களில் ஆறு முறை பேசியிருக்கிறார். தற்போது நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் தாக்கல் செய்த பட்ஜெட்டை நாடாளுமன்றத்திலேயே வைத்து வெத்து வேட்டு என வெளுத்து வாங்கியவர் வெள்ள நிவாரணம் வழங்காமல் தமிழ்நாட்டை மத்திய அரசு வஞ்சிப்பதாக குரல் உயர்த்தினார். அவரது இந்த அஞ்சாத பேச்சு நடையும் அசராத களப்பணியும் தான் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மக்களவை தேர்தலிலும் தென் சென்னை தொகுதி அவருக்கே என்ற பேச்சு அரசியல் வட்டாரத்தில் உலாவர காரணமாகிறது. அரசியல் நிபுணர்களின் கணிப்பு மெய்யாகுமா? தமிழச்சி தங்கபாண்டியனின் குரல் தமிழ்நாட்டுக்காக மீண்டும் ஒரு முறை நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்குமா என்ற எதிர்பார்ப்பு திமுகவினரோடு சேர்ந்து வெகுஜனங்களையும் தொற்றிக் கொண்டதை மறுக்க முடியாது.